விலக்காமல், நல்லா கவனிக்கணும், தள்ளாமல் விலக்காமல். எனக்கு அன்பானவங்க, ரெண்டா நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, நம்ம கதி அதோ கதிதான். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இன்றைக்கும் எனக்கு அன்பானவங்களே, நம்ம நிர்மூலமாகாதபடிக்கு உயிரோடு கூட இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் தெய்வ கிருபை.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஆக எனக்கு அன்பானவங்களே, தாவீது சொல்றான், என் ஜெபத்தை நீங்க என்ன பண்ணல, தள்ளல, என் மேல வச்ச கிருபையை நீங்க என்ன பண்ணல, எடுக்கல.
Hallelujah.
சரி, தாவீது இப்படி சொல்ல காரணம் என்ன? எனக்கு அன்பானவங்க, இன்னைக்கு நிறைய பேர் போய் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்றாங்க, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவே மாட்டாரு, ஆஹ் அவருடைய கிருபை என் மேல இருக்குதா இல்லையான்னு தெரியல, என் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கவே மாட்டாரு, ஏன் நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்வது. எனக்கு அன்பான தேவஜனமே, நிறைய பேர் இன்றைக்கும் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் ஜெபத்திற்கு பதில் இல்லை. ஆனாலும் தாவீது ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். தாவீதோடு கூட இருந்த தம்முடைய கிருபையை ஆண்டவர் விலக்காமல் இருந்திருக்கிறார். காரணம் என்ன? எனக்கு அன்பான தேவஜனமே, கவனிங்க, தாவீதோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறதற்கு காரணம் பதிமூன்றை வாசிங்க பார்க்கலாம். அதிலே பதில், சர்வ அங்க தகன பலிகளோடு கூட
சர்வாங்க தகன பலிகளோடு உமது ஆலயத்திற்குள்
உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன்.
பிரவேசிப்பேன்.
போதும். எனக்கு அன்பானவர்களே, கவனிங்க, ஏன் அவன் ஜெபத்தை ஆண்டவர் தள்ளல, ஏன் அவன் மேல இருக்கிற கிருபையை ஆண்டவர் எடுக்கல அப்படின்னு சொன்னா, ஆலயத்திற்கு வரும்போது எனக்கு அன்பானவங்க புடவையை பார்க்க வரக்கூடாது, ஆஹ் ஜாக்கெட்டை பார்க்க வரக்கூடாது. நீ என்ன கட்டிங்கிற, நீ என்ன பட்டுங்கிற, நீ என்ன எனக்கு அன்பானவங்களே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கிற, அழகா இருக்கிற, இதெல்லாம் சொல்ல வரக்கூடாது. சபைக்கு வரும்போது நீ எப்படி வரணுமா, சர்வ அங்கத்தையும் தகன பலி கொடுக்கிற ஒரு அனுபவத்தோடு கூட நீ ஆலயத்துல பிரவேசிக்கும் போதுதான் உன் ஜெபத்தை தள்ள மாட்டாரு. உன் மேல வச்ச கிருபை ஆண்டவர் எடுக்கவே மாட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை, அவருடைய ஆலயத்திற்குள்ளே நீ பிரவேசிக்கும் போது உன்னுடைய எல்லா அங்கத்தையும் சர்வ அங்கத்தையும் எனக்கு அன்பான தேவஜனமே தகன பலியிட்டு தேவனுக்கு முன்பதாக.